வணக்கம், நான் உங்கள் Vasan property KR senthilvasan. தினமும் ஒரு தலைப்புங்கிற விதத்தில் மண் சார்ந்த விஷயங்களை விரிவாக என்னுடைய யூடியூப் சேனலான vasan property அப்படிங்கிற சேனலில் கொடுத்துட்ருக்கோம். இந்த வாசன் ப்ராப்பர்ட்டியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டா விரிவான தகவலை பெற்றுக்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு இதுக்கு மேலே ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் இதில் கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் மூலமாகவோ நேரடியாகவோ தொலைபேசி மூலமாகவோ தொடர்பு கொண்டு நீங்கள் விவரங்களை பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் இடம் வாங்கிடுவாங்க, பணம் இருக்குதுன்னு வாங்கிடுவாங்க. ஆனால் அதை எப்படி உபயோகமாக நம்ம பயன்படுத்துறதுன்னு தெரியாது. அப்படி தான் பாருங்கள், என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் NH மேலே இடம் வாங்கியிருந்தார். அந்த இடம் பார்த்தீங்கன்னா நேஷனல் ஹைவேஸ் மேலே இருந்துச்சு, கார்னர் பீஸு, ஒரு நகரத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தான் தூரம். அப்போ அவர் வாங்கி என்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டார். இந்த மாதிரி இடம் வாங்கியிருக்கேன், இந்த இடத்த கம்பி வேலி போட்டலாமா அல்லது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், இந்த சொத்து நீங்கள் பணம் இருக்குதுன்னு வாங்கி போட்டிருக்கீங்க, ஸோ வச்சுக்கூடிய சொத்து தான். அப்போது இதுலேருந்து ஒரு பேசிவ் இன்கம் வர மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், ஏன்னா இடத்த எப்போவுமே சும்மா வச்சிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெயின் ரோட்டில் ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டி விடுங்க, கடைகள் கட்டி விடுங்க, அல்லது ஒர்க் ஷாப்பு அந்த மாதிரி இடத்தோட வாடகைக்கு கூட எடுத்துக்குவாங்க, அந்த மாதிரி செய்யுங்கன்னு ஒரு பாட்டு பிரித்து கடைகளை கட்டி விட்டார். அதுக்கு வாடகைகள் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது கொஞ்சம் மீதி இருக்கக்கூடிய பேக் சைடில் இருக்கக்கூடிய இடத்தையெல்லாம் வீடுகளாக போட்டார், லைன் வீடுகளாக போட்டார். ஏன்னா டவுன் பக்கம் அப்படிங்கிறதுனால நகரத்தில் வாடகை அதிகம். ஆனால் வெளியிலேருந்து வரவங்க தங்கி இங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாமே இந்த மாதிரி கொஞ்சம் அவுட்டரில் ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டரில் இருந்தால் வந்து வாடகை இருந்து போகலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பண்ணும்போது அதே மாதிரி செஞ்சார். இன்றைக்கி பாருங்கள், அவருக்கு ஒரு குடோன் இருக்கிறதுல வீடுகள் 10 வீடுகள் கிட்ட ஆயிடுச்சு, காம்ப்ளெக்ஸ் இருக்குது, இந்த வாடகை இருக்குது, ஒரு பேசிவ் இன்கம் மாதம் மாதம் வருது. NH மேலே இருந்ததுனால அவருடைய இடம் வேல்யூ ஆயிடுச்சு. என்ன காரணம்னா அந்த நகரத்துக்கு பக்கத்தில் இருந்தாலும் ஒன்று, அவருக்கு ரெகுலராக இன்கம் வருது ஒன்று, ரெண்டாவது இவருடைய பில்டிங் இவ்வளவு பில்டிங் வந்ததுனாலவே அந்த ஏரியாவில் ஒரு விலையேற்றம் ஆயிடுச்சு. எப்பவுமே ஒரு இடத்த நம்ம வாங்கும்போது அந்த இடத்துல இருந்து என்னெல்லாம் ரீ இன்கம், பேசிவ் இன்கம், மறைமுக வருமானம், வாடகை விடலாமா அல்லது பில்டிங் கட்டி விடலாமா அல்லது ஏதாவது ஒரு குத்தகைக்கு விடலாமா, ஏதாவது ஒரு அடிப்படையில் அதுல இருந்து இன்கம், ஏன்னா சும்மா தான் இருக்கும் போது இடம், அதை நம்ம வாடகைக்கு விடலாம், அந்த இடம் ஒன்றும் ஆக போறதில்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரீ இன்கம் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது பாருங்க, எப்பவுமே ஒரு லே அவுட்ல போய் ஒரு பிளாட் வாங்குறோம். அந்த லே அவுட்ல ஏற்கனவே அந்த ப்ரொமோட்டர் வந்து வீடுகள் கட்ட ஆரம்பிச்சிருந்தாருன்னா அந்த இடம் வேகமா விலையேறும்னு அர்த்தம். யாரும் வீடு கட்டல, சும்மா இருக்குது, எந்த ஒரு வீடும் ஆகலை, எந்த அசைவும் இல்லைன்னா அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்றது கொஞ்சம் யோசிக்கணும். எப்பவுமே வீடுகள் ஆயிட்டு கூடிய பகுதிகள் தான் விலையேறும். இடம் வெறும் காடா இருக்குது, வெறும் லே அவுட்டா இருக்குது, அந்த இடத்துல வீடுகள் ஆகலைன்னா அந்த விலையேற்றம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அப்போ நீங்க ஐடியா பண்ணுங்க, உங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது எங்க விலையேறுங்கிறத கால்குலேஷன் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்க. அப்படி இன்வெஸ்ட் பண்ணி வாங்கின இடத்துல இருந்து பேசிவ் இன்கம் எப்படி எல்லாம் வாடகை மூலமா வருமானம் மூலம் பணம் எடுக்க முடியும், அல்லது வீடு கட்டி பண்ண முடியுமா, அல்லது குடோன் பண்ண முடியுமாங்கிறத ஐடியா பண்ணுங்க. இந்த மாதிரி உங்க நிலையான சொத்துக்கள்ல இன்கம் வர மாதிரி வழிமுறைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஓய்வுல இருந்தாலும் அந்த இடம் உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஐடியாவை உங்க வாழ்க்கையில நீங்க அப்ளை பண்ணுங்க.